மார்கழி தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு விஷயங்களுக்காக நம்முடைய முன்னோர்கள் பிரித்து வைத்திருக்கிறார்கள். அதில் சில மாதங்கள் வழிபாட்டிற்கு என தனியாக ஒதுக்கியும் வைத்திருக்கிறார்கள். அதில் மார்கழியானது தனி சிறப்பு மிக்க மாதம். அதிலும் இந்த மார்கழி மாதமானது தேவர்களுக்கே வழிபாட்டுக்குரிய காலமாக பார்க்கப்படுகிறது. அத்தகைய மாதத்தில் நாமும் வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய குடும்பம் சுபிட்சமாக இருக்கும் என்பது நமது முன்னோர்களுடைய நம்பிக்கை. ஆகையால்தான் நம் முன்னோர்கள் மார்கழி மாதத்தில் காலையில் எழுந்து குளித்து முடித்து பூஜை செய்து இறைவனை வழிபட்டு வந்தார்கள். கோவில்களில் பஜனைகள் செய்வதும் இறைவனை ஆராதனை செய்வதும் என முழுக்க முழுக்க வழிபாட்டிலேயே நேரத்தை செலவழித்து குடும்பத்தை வளமாக வாழ வழிவகுத்து கொண்டார்கள். அப்படியான இந்த மாதத்தில் நாம் செய்யும் ஒரு வழிபாடும் நம்முடைய குடும்பத்தை நல்ல முறையில் வாழ வைக்கும் என்பதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மார்கழி மாதம் முழுவதும் தவறாமல் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்ற வேண்டும். அதற்கு காலையில் எழுந்து குளித்து முடித்து வாசல் தெளித்து வாசலை சுத்தப்படுத்தி பச்சரிசி மாவில் கோலம் போட வேண்டும். இது மிக மிக முக்கியம். இந்த பச்சரிசி மாவில் போடுவது போல வேறு புண்ணியங்களை நாம் வாழ்க்கையில் சேர்க்கவே முடியாது. ஹரி ஹரி என்பது பெருமாளையும் சிவனையும் குறிக்கும். இந்த இருவரும் ஒன்று சேர்ந்து நம் இல்லத்திற்கு வர கட்டாயமாக அரிசி மாவில் கோலம் போட வேண்டும். மேலும் இந்த அரிசியை சாப்பிடுகிற எறும்புகள் நம்மை வாழ்த்தும். அடுத்து வீட்டு நிலைவாசலில் 2 தீபம் ஏற்ற வேண்டும். இதற்கு 2 மண்ணாலான அகல் விளக்கு எடுத்து அதில் சுத்தமான பசு நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி பஞ்சித்திரி இரண்டையும் ஒன்றாக திரித்து அத்துடன் நெய்யில் அன்னாசிப்பூ சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த அன்னாசிப்பூ 6 முத்துக்களை உடையது, அதை போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அதோடு இல்லாமல் சந்தன வாசம் உள்ள ஊதுபத்திகளை வாசலில் பொருத்தி வைக்க வேண்டும். இதில் சேர்க்கும் நெய், பஞ்சித்திரி, தாமரைத்தண்டு இவையெல்லாம் மகாலட்சுமி தாயார் அனுகிரகத்தை நமக்கு பெற்றுத்தரும். அதேபோல் இதில் சேர்க்கும் 6 மொட்டுக்கள் உடையது. 6 என்பது சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த எண். சந்தனமானது ராகுவிற்கு உகந்தது. இதையும் சேர்த்து நாம் ஏற்றப்படும் இந்த தீபம் மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. இவையெல்லாம் செய்த பின்பு நிலைவாசலை தொட்டு வணங்கி உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து எப்போதும் போல் உங்களுடைய பணிகளை தொடங்கலாம். மார்கழி மாதம் முழுவதும் இந்த ஒரு வழிபாட்டு முறையை தவறாது கடைபிடிக்கும் இல்லத்தில் அரியும் சிவனும் இணைந்து வருவதுடன் மகாலட்சுமி தாயார், சுக்கிரன், ராகு என அனைத்து தெய்வங்களையும் நம் இல்லம் தேடி வரவழைத்து நல்ல முறையில் நாம் வாழ அவர்களின் அருளை பெறலாம். இதையெல்லாம் மார்கழி மாதத்தில் செய்யணும். இதையெல்லாம் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மீண்டும் ஒரு தலைப்போடு நாளை சந்திப்போம். நேற்றைய பொழுது அனுபவம், இன்றைய பொழுது நல்லெண்ணம், நாளைய பொழுது நம்பிக்கை. நம்பிக்கையோடு இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.